அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் நிறைய பேர் வந்து தனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, நமக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு வருமா வராதா, அது எப்படி நம்ம கண்டுபிடிச்சுக்கிறது, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு ஆவலாகவே இருப்போம். அவங்களுக்கான பதிவு தான் இது. இப்போ அந்த அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சுய ஜாதகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். எதுக்குமே ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அதிர்ஷ்டம் இல்லாதவங்க வந்து யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அந்த விதத்தில் வந்து எது எதெல்லாம் நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தரும் அப்படிங்கிறத எந்த கிரகங்கள் எந்த பாவகத்தினுடைய அடிப்படையில் நம்ம அதை பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பாவகத்தினுடைய கிரகங்கள் தொடர்பு பெறும்போது தசா மற்றும் தசா புத்திகள் நடக்கின்ற காலங்களில் கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாகவே சொல்லிடலாம். பொதுவாக ராசி பலன்களை வந்து நாம் சொல்கின்ற பொழுது ராசி நட்சத்திரத்தை சொல்லிட்டு கமெண்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து பொதுவாகவே ராசி நட்சத்திரம் அப்படிங்கிற போது ஏதாவது ஒரு வழியில் வந்து ஒரு சாதாரண ஒரு பதில் இருக்குது இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டாலும் கூட, ஆனால் அவங்க அது வந்து அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையில் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க சங்கடப்படுவாங்க. அதே மாதிரி சுய ஜாதகத்தில் வந்து அந்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து சரியான முறையில் ஃபாலோவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த நேரங்களில் நமக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு நமக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குமா, நமக்கு ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி எல்லா ஒரு விஷயங்கள்லையுமே நமக்கு எதிர்பார்க்கிற விஷயங்களில் நல்ல நல்ல விஷயங்களில் வெற்றி வாய்ப்பு பெறுவதே வந்து ஒரு அதிர்ஷ்டம்தான். பணம் மட்டும் அதிர்ஷ்டம் இல்லை. அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நண்பர்களே, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கும் என்னோடய ஜோதிட சதா காணொலி மூலமாக நிறைய அன்பர்கள் வந்து ராசி நட்சத்திரம் சொல்லி எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, நான் வந்து லாட்டரியில் பணம் வின் பண்ணுவேனா பண்ண மாட்டேனா, எனக்கு அந்த பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனாலும் அதிர்ஷ்ட நம்பர்லாம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இந்த அதிர்ஷ்ட நம்பர்கள்லாம் வந்து ஏதோ ஒன்று கண்ணை மூடிக்கிட்டு சொல்கிற நம்பர்கள் இல்லைங்க. ராசி நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் சொல்கின்ற நம்பர்கள் தான். அப்போ அந்த கிரகங்களுடைய தசை மற்றும் தசாபுத்திகள் நடக்கின்ற காலங்களில் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எந்தெந்த பாவகங்கள் தொடர்பு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? இப்போ முதலாவது பாயிண்ட், அதாவது எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஒரு ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம ஒரு குறிப்பாக ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்த்துடலாம். அப்போ எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அது ஒரே ராசி ஒரே லக்னமாக வருகின்ற பொழுது நம்ம ஒரே பாயிண்டாகவே எடுத்துக்கலாம். அதுக்கு ஐந்தாம் இடம் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெற்றி ஸ்தானம். அதாவது அந்த யோகங்களை சொல்லுகின்ற இடம், அதிர்ஷ்டங்களை சொல்லுகின்ற இடம். போட்டி பந்தயங்களை எனக்கு ஜெயிக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கா, கல்வியில் நான் ஜெயிப்பேனா, புத்திர பாக்கியம் எனக்கு இருக்குதா, அந்த புத்திர பாக்கியத்தின் மூலமாக ஒரு தாய் தந்தை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து எனக்கு கிடைக்குமா, அம்மாங்கின்ற ஸ்தானத்தை வந்து அடையிறதுக்காக எத்தனையோ பெண்கள் புத்திர பாக்கியத்தை தேடி நாம் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த ஐந்தாம் இடம். மனதை சொல்லுகின்ற இடம், மனநிலையை சொல்லுகின்ற இடம். அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த இடம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வலுப்பெற்றே இருக்க வேண்டும். அது வந்து பாழ்பட்டு போயிடக்கூடாது. அப்போ ஐந்தாம் இடம் கெட்டு போயிடக்கூடாது. இப்போ இந்த ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி புதன். ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதி புதன். இதற்கு நேராக பதினோராம் இடத்து அதிபதி, அதாவது ரிஷப லக்னத்துக்கு பதினோராம் இடத்து அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் சொல்லுகின்ற அந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம். இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து முயற்சி வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத இந்த லாபஸ்தானம் அப்படிங்கிறது லாபம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதியினுடைய தொடர்பும் பதினோராம் இடத்து அதிபதியினுடைய தொடர்பும் இருக்கின்ற பொழுது அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய தசை மற்றும் தசாபுத்தி காலங்கள் நடந்தால் அந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமானதாக இருக்கும். அதுவே உங்களை வந்து நல்ல லாபத்தில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது. அப்போ அந்த முயற்சிக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதன் மூலயமா நமக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். அது வந்து லாபத்தில் தான் இருக்கும். அப்படி பதினோராம் இடம் லாபஸ்தானம். அந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம்ன்றதுனால இந்த ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி வந்து அந்த போட்டி பந்தயங்களை சொல்லுகின்ற பொழுது அப்போ இதன் மூலமாக எனக்கு வெற்றி கிடைக்குன்னா இந்த தொடர்பு வந்து பதினொன்று அஞ்சுக்கு தான் இருக்குது. இன்னொரு விஷயத்தும் நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் தான், தனவாக்கு குடும்பகாரகன். அதே ரிஷப லக்னத்துக்கு குரு பகவான் எட்டாம் இடம் அஷ்டம அதிபதியாகவும் வருவார். அப்போ சில விஷயங்களில் வந்து மைனஸான சம்பவங்கள் நடந்தாலும் பல விஷயங்களில் வந்து நமக்கு லாபகரமானதாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ இந்த எட்டாம் இடமும் திடீர் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிற விபத்து கண்டங்களை குறிக்கிற இடம், பணம் புகழ் அந்தஸ்தை குறிக்கிற இடம், வம்பு வழக்குகளை குறிக்கின்ற இடம். அப்போ இந்த இடத்துல ஒரு மைனஸான பிரச்சனையை சந்தித்தாலும் பதினோராம் இடத்தின் மூலியமாக நிறைய லாபத்தை சந்திப்போம் அப்படிங்கிற அப்போ அதை ஈடுகட்டக்கூடிய வகையில் இருக்கும். அந்த விதத்தில் வந்து இந்த ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி வலுப்பெற்று பதினோராம் இடத்தின் அதிபதியோட தொடர்பு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். இப்போ புத்திர பாக்கியம் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறது கூட அதன் மூலமாக எனக்கு ஒரு நல்ல வெற்றி உண்டா, நான் அந்தஸ்து அந்த கௌரவத்தை பெறுவேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த பதினோராம் இடம் இந்த ஐந்தாம் இடம் வலுப்பெற்ற நிலையிலே இருந்தால் மட்டுமே அது கூட நமக்கு ஒரு நல்ல யோகத்தை தரும். அப்போ போட்டி பந்தயங்களில் வெற்றி அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் லாபத்தை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அப்போ இந்த இரண்டு அதிபதிகள் தொடர்பு பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். அப்போ ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் தனகாரகன். அப்போ வரவு தன வரவு செல்வத்தை குறிக்கக்கூடிய அதிபதி அவர்தான் ஐந்தாம் அதிபதியும் கூட. அப்போ இவர் வலுப்பெற்று விட்டால் கண்டிப்பாக அந்த தசை மற்றும் தசாபுத்தி காலங்கள் மிகுந்த நற்பலன்களை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் லாபாதிபதியும் சம்பந்தப்படுகின்ற பொழுது அப்போ எடுக்கிற முயற்சிகளுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த டயத்தில் வந்து நமக்கு பண விஷயமா போனாலும் சரி, என்ன ஒரு நல்ல விஷயமா போனாலும் சரி, அந்த விஷயத்துங்களை வந்து நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது தான். அதில் நமக்கு ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சுய ஜாதகத்தின் மூலமாக இந்த இடங்கள் வந்து இந்த இடத்தினுடைய அதிபதிகள் வந்து தொடர்பு பெறுகின்ற பொழுது அந்த தசா மற்றும் தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. அதனால தான் இந்த ராசி நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நாம் வந்து மேலோட்டமான பலனை தான் சொல்ல முடியுமே தவிர ஆழமான பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பொதுவான ஒரு கருத்து மட்டும்தான், அது உண்மையான கருத்துக்கள் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ அது சுய ஜாதகங்களுடைய அடிப்படையில் தான் அந்த கிரகங்களை வைத்து தான் நாம் அதை சொல்ல முடியும். அதனால தான் யாராக இருந்தாலும் நமக்கு வந்து அந்த பாக்கியங்களை வந்து நம்ம அடைய முடியுமா, அந்த வெற்றியை வந்து நம்ம அடைய முடியுமா, அந்த அதிர்ஷ்டத்தின் மூலியமாக நம்ம பெரும் பாக்கியங்கள்லாம் பெற முடியுமா அப்படின்னு கேட்டால் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து தெளிவாக தெரிந்து கொண்டால் தேவையில்லாத பண விரயங்கள் வந்து நமக்கு தவிர்க்கப்படும். அதுக்காக வந்து அதிர்ஷ்டத்தை நோக்கி நிறைய பயணித்து நிறைய பணத்தை வந்து வீண் விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நமக்கு அந்த வாய்ப்பு எப்போ வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த டயத்தில் ஒரு மனசு திருப்தியாக நம்ம முயற்சி பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி நமக்கு அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிற வந்து குலதெய்வ அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய இடம், ஒன்பதாம் இடம் அந்த பாக்கியஸ்தானமும் நமக்கு அந்த அனுகிரகத்தை குலதெய்வ அனுகிரகத்தை சொல்லுகின்ற இடம். அப்போ தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாகவும் இருக்குது. அப்போ இதற்காகத்தான் சுய ஜாதகங்களை பார்த்து நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் வரும், எந்த தசை மற்றும் தசாபுத்திகள் நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் அடுத்தடுத்து அதன் மூலமாக ஒவ்வொரு பயணத்தையும் நம்ம தொடங்கிக்கிட்டே இருக்கலாம், ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதன் மூலயமா நம்ம வெற்றி வாய்ப்புகளை பெறலாம் அப்படிங்கிறதான். அதனால் ஜாதகத்தை பார்க்காமல் வெறும் ராசி நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மேலோட்டமான கருத்தாக மட்டும்தான் இருக்கும். ஆழமான ஒரு நல்ல விஷயங்களை வந்து எடுத்து உங்களுக்கு சொல்லாது. அதே மாதிரி அந்த பொது பலன்கள் வந்து எல்லா பேருக்கும் பொருந்தாது, சில பேருக்கு பொருந்தும். நூறு பேருக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பத்து பேருக்கு அந்த விஷயங்கள் சரியாக இருக்கும், தொண்ணூறு பேருக்கு சரியாக வராது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த பத்து பேருக்கு இதனுடைய கிரகங்களுடைய தசை மற்றும் தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த ரெண்டு, அதாவது ராசி லக்னத்தினுடைய அதிபதியும் அந்த ஐந்தாம் அதிபதி அதே மாதிரி பதினோராம் இட அதிபதி சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அது அப்போ நடந்துகிட்டு இருக்கும். கோச்சார ரீதியாக அவங்களுக்கு அந்த பலன் நடந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான கிடைச்சிரும், அவங்களுக்கு நினச்சது நடந்துடும். பட் பாக்கி இருக்கிற தொண்ணூறு பேருக்கு கிடைக்காது. என்ன காரணம்? இதுதான். அவங்களுக்கு அது சாதகமாக இருக்காது. அப்போ அந்த சாதக பாதக பலன்களை தெரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளால் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பதிவை வந்து முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவு மூலமாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.